بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது புதன்கிழமை ஹதீஸ் விளக்க வகுப்பில் புலூகுல் மராம் என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வத்துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் 24வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் அபி ஹுரைரத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இதா அஸ்பஹ யகூலு அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிக நமூது வ இலைக்கன் நுஷூர் வைதா அம்சா கால மிஸ்ல தாலிக இல்லா அன்னஹு கால் வ இலைக்கல் மசீர். அஹ்ரஜஹுல் அர்பஆ. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுதை அடைந்தால் பின்வரக்கூடிய பிரார்த்தனையை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிக நமூத் வ இலைக்க நுஷூர். அதே போன்று வைத அம்சா, maalai பொழுதை அடைந்தால் அதே போன்று சொல்லுவார்கள். ஆனால் கடைசியில் வைலைக்க நுஷூர் என்ற வார்த்தைக்கு பதிலாக வைலைக்கல் மசீர் என்று சொல்லுவார்கள் என்று அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸை நான்கு சுனன்களும், அதாவது அர்பா என்று சொன்னால் எங்களுடைய நூலாசிரியருடைய பரிபாசையில் அபூ தாவூத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, நான்கு கிரந்தங்கள் என்று சொன்னால் நான்கு சுனன்கள், அபூ தாவூத், திர்மிதி, நசாய், இப்னு மாஜா, இந்த நான்கு கிரந்தங்களிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துஆவின் பொருளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா, யா அல்லாஹ் உன்னை கொண்டே நாங்கள் காலை பொழுதை அடைந்தோம். வபிக்க அம்சைனா, உன்னை கொண்டே நாங்கள் maalai பொழுதை அடைந்தோம். வபிக்க நஹ்யா, உன்னை கொண்டே நாங்கள் உயிர் வாழ்கின்றோம். வபிக்க நமூத், உன்னை கொண்டே நாங்கள் மரணிக்கின்றோம். வைலைக்க நுஷூர், உன்பால் தான் நாங்கள் எழுப்பாட்டப்பட இருக்கின்றோம். அதே போன்று maalai பொழுதை அடைந்தால் அந்த வார்த்தையை சொல்வார்கள், உன்பால் நாம் எழுப்பாட்டப்பட இருக்கின்றோம் என்பதற்கு பதிலாக வைலைக்கல் மசீர், உன்பால் தான் நாங்கள் மீள இருக்கின்றோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதுதான் இந்த துஆவுடைய பொருளாக இருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஏற்கனவே அவருடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக பார்த்திருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புனை பெயரை கொண்டு அறிமுகமான ஒரு நபித்தோழர்.
அவருடைய இயற்பெயர் என்ன என்பதில் சுமார் 30க்கு மேற்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. அதிலே பிரபல்யமான கருத்து அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்பதுதான் அவருடைய இயற்பெயர் ஆகும் என்பதாகும். இவரை பொறுத்தவரைக்கும் இவருக்கு இந்த புனை பெயர் அபூ ஹுரைரா அல்லாத வேறு பெயர் இல்லையோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புனை பெயரை கொண்டு அறிமுகமான சஹாபியாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். அதே போன்று இவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு எங்களுக்கு தெரியும். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு மதீனாவிற்கு அவர்கள் சென்றார்கள். நபி அவர்கள் ஹைபர் என்ற அந்த இடத்திற்கு சென்றதற்கு பின்னால் தான் இவர் மதீனாவுக்கு போய் சேர்கின்றார். அப்பொழுது ஹைபரில் போய் நபி அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அந்த ஹைபர் போரில் கூட அவர்கள் கலந்து கொண்டதாக அவருடைய வரலாற்றை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்தவர், திண்ணை தோழர்களுக்கு நபி அவர்களால் தலைவராக நியமிக்கப்பட்டவர். நபி அவர்களோடு எப்பொழுதும் ஒன்றாக இருப்பார்கள். எதூரு ஹைசுதார ரசூல் நபி அவர்கள் எங்கு சுற்றினாலும் இவரும் அவரோடு சேர்ந்து சுற்றுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நபி அவர்களோடு ஒன்றாக இருந்தார்கள். அதே போன்று அடிக்கடி பசி பட்டினியால் நபிகளாருடைய மிம்பருக்கும் வீட்டுக்கும் இடையில் மயக்கம் போட்டு விழுவார்கள். மக்கள் என்னை பைத்தியக்காரனோ என்று எண்ணும் அளவுக்கு எனக்கு அந்த நிலை ஏற்படும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுக்கு தெரியும், ஹதீஸ் துறையிலே எவரும் ஹதீஸ் துறைக்கு செய்யாத மிக பெரும் பங்களிப்பை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். 1000த்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்த சஹாபாக்கள் மொத்தம் 7 பேர், 6 ஆண்கள் ஒரு பெண். அந்த 7 பேரில் முதல் தரத்தில் இருக்கக்கூடியவர் இந்த நபித்தோழர் தான். சுமார் 5374 ஹதீஸ்களை இவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று இவருடைய இபாதத், இவருடைய பேணுதல், யாருக்கும் அஞ்சாமல் சத்தியத்தை தெளிவாக சொல்லக்கூடிய அந்த பண்பு, இப்படியான அழகான பண்புகள் இவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. நபி அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னால் அதை மௌத்து வரைக்கும் நடைமுறைப்படுத்தக்கூடிய பக்குவம் அவர்களிடத்திலே காணப்பட்டது. இவர்கள் ஹிஜ்ரி 57ஆம் ஆண்டு தன்னுடைய 78வது வயதில் மதீனாவிலே மரணித்தார்கள். இந்த சஹாபி தான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது இமாம் அஹ்மத் தன்னுடைய முஸ்னத் என்ற அந்த கிரந்தத்திலும், அதே போன்று இமாம் இப்னு ஹிப்பானும் இமாம் ஹைசமி, இமாம் பகவி ஆகியோரும் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் புகாரியுடைய ஒரு கிதாப் இருக்கின்றது, அல் அதபுல் முஃப்ரத், அல் அதபுல் முஃப்ரத் என்ற ஒரு கிதாப் இருக்கின்றது. அந்த கிரந்தத்திலும் இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இமாம் முஸ்லிமுடைய நிபந்தனைக்கு உட்பட்ட சஹீஹான ஹதீஸ் ஆகும். இமாம் முஸ்லிமுடைய நிபந்தனை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே, அதாவது ஒரு ஹதீஸை அவர்கள் சஹீஹ் என்று எப்பொழுது ஏற்றுக்கொள்வார்கள் என்றால், இப்ப ஒரு அறிவிப்பாளர் அவருடைய ஆசிரியரிடமிருந்து அந்த ஹதீஸை எடுத்ததாக அறிவிக்கின்ற பொழுது இருவரும் ஒரே காலத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், இருவருக்கிடையிலும் சந்திப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த ஹதீஸை தொடர்பு துண்டிக்கப்படாத ஹதீஸ் என்று இமாம் முஸ்லிம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இமாம் புகாரியுடைய நிபந்தனை இதைவிட வலுவானது. அதாவது இருவருக்கிடையிலும் சந்திப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால்தான், உறுதியாக அந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக ஆதாரம் காணப்பட்டால்தான் அந்த ஹதீஸை சஹியானது என்று இமாம் புகாரி ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இமாம் முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் இருவர் ஒரே காலத்தில் வாழ்ந்து ஏக காலத்தில் வாழ்ந்து சந்திப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பு இருந்திருந்தால் அந்த ஹதீஸை சஹிஹானது என்று இமாம் முஸ்லிம் அவர்கள் டிக்ளேர் பண்ணுவார்கள். இதுதான் இமாம் முஸ்லிமுடைய நிபந்தனை. இந்த நிபந்தனைக்குட்பட்ட ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. அதே போன்று இமாம் புகாரி அவர்கள் தன்னுடைய அதபுல் முஃப்ரதிலும் இமாம் நசாய் அவர்கள் தன்னுடைய அந்த சுனனிலும் இன்னொரு அறிவிப்பை கொண்டு வருகின்றார்கள். எப்படி என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தோழர்களை இந்த ஹதீஸை, இந்த துஆவை தன்னுடைய தோழர்களுக்கு, தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி? உங்களிலே ஒருவர் காலை பொழுதை அடைந்தால் இந்த துஆவை ஓதட்டும் என கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள் என்று இமாம் புகாரி தன்னுடைய அல் அதபுல் முஃப்ரதிலும் இமாம் நசாயி தன்னுடைய சுனனிலும் குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்க முடியும். அதில் ஒரு வித்தியாசம் காணப்படுகின்றது. எப்படி என்றால், காலையில் ஓதுகின்ற பொழுது அல்லாஹும்ம பிக்க அஸ்பஹ்னா, யா அல்லாஹ் உன்னை கொண்டே நாம் காலை பொழுதை அடைந்தோம், வபிக்க அம்சைனா, உன்னை கொண்டே நாங்கள் மாலை பொழுதை அடைந்தோம் என்று சொல்வார்கள். ஆனால் மாலையில் ஓதுகின்ற பொழுது மாற்றி ஓதுவார்கள், அல்லாஹும்ம பிக்க அம்சைனா, யா அல்லாஹ் உன்னை கொண்டே மாலை பொழுதை அடைந்தோம், வபிக்க அஸ்பஹ்னா, உன்னை கொண்டே காலை பொழுதை நாம் அடைந்தோம். அதே போன்று கடைசியிலே காலையில் ஓதுகின்ற பொழுது நபி அவர்கள் வ இலைக்கல் அந்நுஷூர் என்று ஓதுவார்கள். மாலையிலே ஓதுகின்ற பொழுது வ இலைக்கல் மசீர் என்று ஓதுவார்கள். இதுதான் காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடிய அந்த இரண்டு துஆக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பதை நாங்கள் பார்க்க முடியும். அன்புள்ள சகோதரர்களே, இது காலை மாலையிலே நாம் ஓதி வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆவாக இருக்கின்றது. அல்லாஹும்ம பிக அஸ்பஹ்னா வபிக அம்சைனா வபிக நஹ்யா வபிக நமூத் வ இலைக்க நுஷூர். காலையில் ஓதுகின்ற பொழுது, மாலையில் ஓதுகின்ற பொழுது அல்லாஹும்ம பிக அம்சைனா வபிக அஸ்பஹ்னா வபிக நஹ்யா வபிக நமூத் வ இலைக்கல் மசீர். இப்படி இந்த துஆவை நாங்கள் காலை மாலையிலே ஓதி வர வேண்டும். ஆதாரப்பூர்வமான ஒரு முக்கியமான பிரார்த்தனை, ஒரு துஆ என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று காலை நேரம் என்பது பொதுவாக ஃபஜ்ருடைய உதயத்திலிருந்து, ஃபஜ்ருடைய உதயத்தோடு காலை நேரம் ஆரம்பிக்கின்றது. மாலை நேரம் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அசருடைய அந்த உதயத்தோடு, அசருடைய நேரத்தோடு மாலை நேரம் ஆரம்பிக்கின்றது. எனவே இந்த துஆவை நாங்கள் ஓதுவதற்குரிய மிகச்சிறந்த நேரம் காலையிலே ஓதுகின்ற பொழுது சுபஹுடைய அந்த தொழுகையை தொழுதுவிட்டு சூரியன் உதிக்கின்ற வரைக்கும் உள்ள அந்த நேரத்தில் ஓதுவதுதான் மிகச்சிறந்தது. அதே போன்று மாலையிலே நாங்கள் ஓதக்கூடிய துஆக்களை அசரு தொழுகையை தொடர்ந்து மக்ரிப் வரைக்கும் உள்ள அந்த நேரத்திற்குள் அந்த துஆவை நாம் ஓதுவதுதான் மிகச்சிறந்தது. ஆனாலும் இந்த நேரத்தை தாண்டி நாம் ஓதினாலும் தவறு கிடையாது. மிகச்சிறந்த நேரம் தான் இது. அதை தாண்டி நாம் ஓதினாலும் சில நேரம் மறக்கலாம், ஓதுவதற்கு மறந்திருந்தால் அந்த நேரத்தை தாண்டி நாம் ஓதினாலும் தவறு கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது வார்த்தை அல்லாஹும்ம பிக்க அஸ்பஹ்னா, யா அல்லாஹ் உன்னை கொண்டே நாம் காலை பொழுதை அடைந்தோம். அதாவது உனது அருளை கொண்டு, உன்னுடைய உதவியை கொண்டு, உன்னுடைய பாதுகாப்பை கொண்டு, இந்த மூன்றை கொண்டும் தான் நாம் காலை பொழுதை அடைந்தோம். உன்னுடைய அருளை கொண்டு, உன்னுடைய அருட்கொடை, நீ எங்களுக்கு அருள் புரிந்த காரணத்தினால்தான் நாம் காலை பொழுதை அடைந்தோம். உன்னுடைய பாதுகாப்பை கொண்டே நாம் காலை பொழுதை அடைந்தோம். உன்னுடைய உதவி, நீ எங்களுக்கு உதவி செய்யாவிட்டால் நாம் காலை பொழுதை அடைந்திருக்க முடியாது. எனவே உன்னுடைய உதவியை கொண்டே நாம் காலை பொழுதை அடைந்தோம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமானதோர் வார்த்தையாகும். அதே போன்று இது மனிதனுக்கு அல்லாவின் அருட்கொடையை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாகும். அவன் மரணிப்பதும் எழும்புவதும் தூங்குவதும் உலகத்தில் வாழ்வதும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டே அன்றி வேறில்லை என்பதை தினமும் அவனுக்கு நினைவூட்டக்கூடிய, ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக இது இருக்கின்றது. இரண்டாவது வார்த்தை வபிக்க அம்சைனா, உன்னை கொண்டே நாம் maalai பொழுதை அடைந்தோம். அதே போன்று உன்னுடைய அருளை கொண்டு, உன்னுடைய உதவியை கொண்டு, உன்னுடைய பாதுகாப்பை கொண்டே நாங்கள் maalai பொழுதை அடைந்தோம். வபிக்க நஹ்யா வபிக்க நமூத், உன்னை கொண்டே நாங்கள் உயிர் வாழ்கின்றோம், உன்னை கொண்டே நாங்கள் மரணிப்போம். எல்லா நேரங்களிலும் உன்னிடம் நாம் உதவி தேடுவதை போன்று உன் உதவியை கொண்டே நாம் மரணிக்கின்றோம். உன்னுடைய உதவியை கொண்டே நாம் என்ன செய்கின்றோம், மீண்டும் உயிர் தெழுகின்றோம். அதே போன்று உன்னை கொண்டே நாம் இருக்கின்றோம். எமது காரியங்கள் அனைத்தும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் எல்லோரும் உன்பால் தேவையுடையவர்கள், நாம் எல்லோரும் உன்னுடைய அடிமைகள், நீ எங்களுடைய எஜமான் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பிரார்த்தனையாக இது காணப்படுகின்றது. வைலைக்க நுஷூர், உன்பால் நாங்கள் எழுப்பப்படுவோம். காலையில இந்த வார்த்தையை நாம் கூறுவது மிக பொருத்தமானது. ஏனென்றால் தூக்கம் என்பது மரணம், மரணித்துவிட்டு நாங்கள் மீண்டும் எழுப்பாட்டப்படுகின்றோம். எனவே ஒரு மனிதனுடைய ஒரு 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 நாளுடைய ஆரம்பம், அதாவது மறுமையில் மனிதன் மரணித்ததற்கு பின்னால் எழுப்பாட்டப்படுவதற்கு ஒப்பானதாக இருக்கின்றது. எனவேதான் வைலைக்கு நுஷூர், உன்பால் தான் நாங்கள் எழுப்பப்படுகின்றோம் என்ற வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கின்றார்கள். அதனால் தான் அல்லாஹ் தாலா அல் Quran இலே சொல்லுகின்றான், அதாவது ஹுவல்லதி யதவஃபாக்கும் பில்லைலி வயஅலமு மா ஜரஹ்தும் பின்னஹார், அவன்தான் இரவில் உங்களை கைப்பற்றுகின்றான், உங்களை மரணிக்கச் செய்கின்றான். நீங்கள் பகலில் செய்த செயல்களை கூட அவன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல் Quran இலே சொல்வதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌதிஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகுல்லதி கலா அலைஹல் மௌத வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் தான் சில உயிர்களை அதாவது மரணத்திலே அப்படியே கைப்பற்றிக் கொள்கின்றான். அதே போன்று மரணத்தில் மரணிக்காத உயிர்களையும் அவன் கைப்பற்றிக் கொள்கின்றான். யாருக்கு உறக்கத்தில் மரணத்தை அவன் நிர்ணயித்தானோ அந்த உயிர்களை அப்படியே முழுமையாக கைப்பற்றிக் கொள்கின்றான். யாருக்கு மரணத்தில் உறக்கத்தின் பொழுது மரணத்தை அவன் நிர்ணயிக்கவில்லையோ அவர்களுக்கு மீண்டும் உயிரை அவன் கொடுக்கின்றான். இந்த விடயத்திலே சிந்திக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பல அத்தாட்சிகள் உண்டு என்று அல்லாஹ் தாலா சொல்வதை நாங்கள் பார்க்க முடியும். அதனால் தான் நாங்கள் தூங்கி எழுந்ததற்கு பின்னால் கூட ஓதக்கூடிய dua என்ன? அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹி நுஷூர். அதாவது எங்களை மரணிக்க செய்ததற்கு பின்னால் மீண்டும் எங்களுக்கு உயிரை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எனவே நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் எங்களுடைய உறக்கம் மரணம் என்பதை. அந்த உறக்கத்திற்கு பின்னால் மீண்டும் நாம் எழும்புவோம் என்பது எங்களுக்கு தெரியாது. அது அல்லாஹ்வுடைய அதிகாரம், அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. அல்லாஹ் அனுமதித்தால் தான், அல்லாஹ் உதவி செய்தால் தான் நாங்கள் மீண்டும் உறக்கத்தை விட்டும் விழித்தெழ முடியும். எனவே உறக்கம் என்பது ஒரு மரணத்திற்கு சமனான ஒன்று. நாங்கள் மரணித்ததற்கு பின்னால் மீண்டும் எழுப்பாட்டப்படுவதை போன்று உறக்கத்திலிருந்து நாங்கள் எழும்புகின்ற பொழுது இந்த துவாவை ஓத வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அதே போன்று மாலையில் நாம் ஓதுகின்ற பொழுது வஇலைக்கல் மசீர், உன்பால் தான் நாங்கள் மீளுவோம். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய நாளின் கடைசி, ஒரு மனிதனுடைய நாளின் கடைசி அவனுடைய வாழ்க்கையின் கடைசிக்கு சமனானது. அவனுடைய வாழ்க்கையின் கடைசிக்கு சமனானது. வாழ்க்கையின் கடைசியில் எப்படி நாங்கள் அல்லாஹ்வின் பால் மீள இருக்கின்றோமோ அதே போன்று ஒரு நாளின் கடைசியில் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மீளுகின்றோம் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை வ இலைக்கல் மசீர், உன்பால் நாங்கள் மீளுகின்றோம் என்பதை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், இன்ன இலா ரப்பிக ருஜா, நிச்சயமாக உன்னுடைய ரப்பின் பால் தான் மீளுதல் இருக்கின்றது. நம்ம மீள போறது ரப்பை நோக்கித்தான், ரப்பிடத்தில் தான் என்பதை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே மனிதனின் முழு வாழ்வும் அல்லாஹ்வின் கையிலேயே தான் இருக்கின்றது என்பதை மனிதன் இந்த துஆவின் மூலம் ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று அல்லாஹ்வை விட்டும் நாங்கள் தேவையற்றவர்களாக ஒரு பொழுதும் இருக்க முடியாது. அவன் எங்களுடைய எஜமான், நாம் அவனுடைய அடிமைகள். நாம் எப்பொழுதும் அல்லாஹ்வின் பால் தேவையுடையவர்கள். அல்லாஹ் எங்களின் பால், படைப்பினங்களின் பால் தேவையே அற்றவன். நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்கள் கூட அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்ல, எங்களுக்காகத்தான். அதனுடைய கூலிகள் மறுமையில் எங்களுக்கு தான் திருப்பி தரப்பட இருக்கின்றது. நாங்கள் அல்லாஹ்வை வணங்காவிட்டாலும் அது அல்லாஹ்வுக்கு எந்த நட்டத்தையும் ஏற்படுத்தாது. அதே போல் நாங்கள் வணங்கினால் அது அல்லாஹ்வுக்கு எந்த லாபத்தையும் ஏற்படுத்தாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய அடிமைகள் என்பதை மறந்து விடாமல், எவ்வளவுதான் பொருளாதாரத்தில் கொடிகட்டி பறந்தாலும், செல்வாக்கு, அதிகாரங்கள், பட்டம், பதவிகள், கல்வியிலே உயர்ந்து சென்றாலும் கூட அல்லாஹ்வின் பால் எமக்கு தேவை இருக்கின்றது. நாங்கள் அல்லாஹ்வுடைய அடிமைகள், அல்லாஹ் எங்களுடைய எஜமான் என்ற அந்த உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். எனவே காலை பொழுதை அடைகின்ற பொழுதும் மாலை பொழுதை அடைகின்ற பொழுதும் இந்த துஆவை நாங்கள் பொருள் விளங்கி ஓதுவதனூடாக அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியும். அல்லாஹ்வின் பால் எங்களுக்கு தேவை இருக்கின்றது என்பதை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ள முடியும். எனவே இந்த துஆவை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடிப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.